ஹாய், இங்க பாருங்களேன், எவ்வளோ அழகான அந்த ஊதா நிற வானத்துல அப்படியே பால்ல இருக்கிற நுரைய அள்ளி போட்ட மாதிரி இந்த வானமும் அந்த தண்ணியும் சேர்ந்து எவ்வளோ அழகா காட்சி தருதுன்னு பாத்தீங்களா? இங்க என்ன நடக்குதுன்னு பாக்குறீங்களா? நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எங்க வீட்டு தலைவர் வீடியோல பேசிட்டு இருக்காரு பாருங்களேன், என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்க.
அஞ்சு நிமிஷத்தில் மீதி ரெண்டு விழுந்துருக்கு பார்த்தியா? அப்போ காலையிலலாம் நம்ம கட்டிட்டு நேராக அங்கே இடத்துக்கு வந்து இழுக்க வேண்டிதான்.
இதெல்லாம் ரொம்ப முடியும்.
ஆ,
இது ஃபுல்லாக
ம்
இங்கே பாரியா. யோ, நான் என்ன சொல்கிறேன், அவுத்துட்டு கட்டிக்கலான்னு நினைக்கிறேன் மாமா.
வேணாம் வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
ஆ,
காலையெல்லாம் பார்த்துக்கலாம். மீன் சிலேப்பு எடுக்கலாம். கம்முனு வடை கிடக்கு. இது சர்வ எல்லாம் வந்தோம்னா வலையை சுற்றி மேலே எடுத்து போடணும். மேலே போடுது.
ம், வெரி குட். வாங்க,
இப்போ எடு.
கீழே கூடாது.
நாலு கன்று மூணு கன்று இல்லையா?
ம், எல்லாமே கலந்து இப்போ வந்திருக்கோம் நமக்கு.
வளப்பு கட்ட
ஆஹா, கலந்துலாம் வராது.
ஆ,
இந்த புளிச்ச லேப்பில் அதில் மாட்டாது.
இந்த இதை இதெல்லாம் மாட்டாது.
இல்லை இல்லை, நாம் இப்போ இது இதில் எடுக்கலாம், அதுக்கு பெருசாக அதில் எடுக்கலாம்ல.
ஆ, மாட்டாது இது.
ஆ, இதில் தப்பிச்சு அதாட போகிறத பெருசாக வந்து இதில்.
அதில் மா அதிலலாம் மாட்டாது.
போட்டால் என்னாவோ இது அளவு மீன் தான் வீயும்.
ஆ,
ஓட்
பெருசுலாம் வந்துன்னா அடிச்சு பிச்சு கிடாப்பிட்டு போட முடியாது.
அடித்து பிச்சு கடாயிட்டு போடும். இல்லைன்னா மோதி பார்த்துட்டு திரும்பிக்க.
குத்தி குத் குத்தி அங்கேருந்து வர ஸ்பீடில் ஒரு குத்து குத்திச்சுன்னா அது பட்டார்னு பிச்சுக்கும்.
ரெக்க கிக்க மாட்டி இறக்க முடக்கா சுற்றினா தான்.
ஆமாம்,
அது சொங்கு இருந்துன்னா அடிச்சுக்கும், மா- மாட்டிக்கும் அவனுக்கு. இதில் வந்து சொங்கு இல்லைல்ல.
ஆ.
நாலஞ்சு கிலோ வராது.
வெயிட்டு நம்மளால் தூக்க முடியல தானே? ஆ ஆ,
நாலஞ்சு கிலோ வராது.
வெயிட்டு நம்மளால் தூக்க முடியல தானே? ஆ.